ஹாய் ஹலோ மக்களே, வணக்கம். இன்று முக்கிய செய்திகள்.
சிரிக்காதுக்கா.
சிரிக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து கரும்பேட்டை வந்த மக்களே, இங்கே பாருங்க. ஏயா பேசாயா நின்றுட்டு இருக்கிற?
வந்திருக்கிறோம் சாமி, வந்திருக்கிறோம் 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 கரும்பேட்டை வந்துருக்கோம்.
ஓ அத்தை, ஐயோ சாரி மக்களே, எங்கள் அத்தை வந்திருக்கிறோம். கரும்பு வந்து வெட்டி முடிச்சுட்டோம் மக்களே. இங்கே பாருங்க, ஏற்றிட்டு இருக்கோம். அங்கே பாருங்க, அங்கே
ஏத்துற ஏத்துற கரும்பை தான் மில்லுக்கு ஏத்துறோம்.
வீடியோ எல்லாம் சாக்காயி நிற்கிது அப்படியே.
அதெல்லாம் நிக்க மாட்டாங்க. ஏழை
ஹாய் சாய் சொல்லுங்க எல்லாரும்.
சாரி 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 சாரி.
ஹேய், எவ்வளோ நம்ம எவ்வளோ கஷ்டம் இந்த கரும்பு வெட்டுறது சொல்லுங்க.
ஏ நிம்பர அந்த குறத்தி வேஷத்தை அந்த செல்லுல பிடிச்ச காமிடா அவங்களுக்கு.
என்னத்த காமிக்க சொல்ற?
அந்த குறத்தி வேஷம் போட்டு ஆடினதை மட்டும் செல்லுல வீடியோ பண்ணாங்க.
ஐயோ, இப்போ நான் கரும்பு தூக்குறதா இப்போ இது காட்டிட்டு உக்காந்துருக்காதா?
போடுறா பார்க்கட்டும். அங்க அவங்களுக்கெல்லாம் வேலை இல்லை, இதை பார்க்கட்டும்டா. அவங்க பார்க்கலடா அவங்கெல்லாம்.
அப்படியா?
போடு சாமி, போடு பாப்போம்.
சரி, காடு பாருங்க இங்கிட்டு இருக்குது. ஃபுல்லாக வெட்டியாச்சு மக்கள். எங்கள் ஆறு அதில் வந்து ஃபுல்லாக வெட்டிட்டு அப்படியே வந்து இப்போ நான் செல்லை ஆன் பண்ணவும் எல்லாம் ஆந்தையாட்டம் முழிக்குதுங்க வேற.
நீங்க வீடியோ பண்றேன்.
சரி மக்களே, டாட்டா.
மக்களே மக்களே, பாய் பாய்.
டாட்டா டாட்டா.
நீ நீ அந்த
இதெல்லாம் போட்டு விடு. இவ்வளோ கஷ்டப்படுறான், இவ்வளோ கஷ்டப்படுறான்,
ஆ என்னதுமா? லவ் you சொல்லணுமா? சரி சரி.
இவ்வளோ கஷ்டப்படுறான்.
ஆ ஆமாம் ஆமாம். அப்புறம் கரும்பு வெட்டுறது எப்படி? கரும்பு வெட்டுறப்ப வேர்த்து விறுவிறுத்து கவட்டையில் உளுந்து அப்படியே வெந்து தனியும் மக்களே. அவ்வளோ எரிச்சலாக இருக்கும், அவ்வளோ அப்படியே எரிய தக தக தகன்னு அவ்வளோ கஷ்டமாக இருக்கும் தெரியுமா? என்னம்மா சார், உண்மையா இல்லையா? என்ன இழுக்கிறீங்க? நான் சொல்லவா? இது சொன்னாதான் உங்களுக்கு தெரியும்.
ஆமாயா, ஆமாயா, கஷ்டமா இருக்குதுயா, சொல்லுங்கய்யா எங்களுக்கெல்லாம்.
என்ன பண்றது, சோறு திங்க தின்னாகணும்ல.
ஆமா சாமி, ரொம்ப கஷ்டத்துல இருக்கிறோம்.
எங்களெல்லாம் பாருங்களேன்.
கவட்டையில போகுது,
ஆ
எங்களுக்கு என்ன சாமி பண்றது?
என்ன சாமி பண்றதுன்னா உழைச்சி தான் ஆகணும். என்ன பண்றது?
ரொம்ப கஷ்டமா இருக்குதுயா, என்னயா பண்றது?
நீ எல்லா செல்லுக்கும் போகும் அது.
ஆமா
போயிரு போயிரு.
இருடா. அங்க பாறை போடுற ஆம்பளைக்கெல்லாம் எதுலடா போவோம்?
ஆக்கா, ஐயோ என்ன திட்டுறாங்க மக்களே, நான் போய் மேலே தூக்கி போடுறேன். பாய்.